கோவை ராம்நகர் பகுதியில் கோவை மாநகர மாவட்ட இந்து வியாபாரிகள் நலச்சங்கம் மற்றும் அறிமுக கூட்டம் இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த இணைப்பு விழா மற்றும் அறிமுக கூட்டத்திற்கு சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட இந்து முன்னணி தொண்டர்கள் கலந்து கொண்டனர். கோவை மாநகரில் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரன் தலைமையில் இந்து வியாபாரிகள் நலச்சங்கம் என்ற சங்கம் துவங்கப்பட்டது. இந்த சங்கம் எழுச்சியோடு நடந்து வருகிறது. நியாயமான முறையில் நடைபெற்று வருகிறது. இதில் செய்யக்கூடிய வியாபாரங்கள் அனைத்தும் சுதேசி பொருட்கள். ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு பள்ளிக்கூடங்களில் பொட்டு வைக்கக்கூடாது என அறிக்கை கொடுத்துள்ளார். அவர் ஒரு நக்சலைட் போல செயல்படுகிறார் என்று கூறிய காடேஸ்வரன் சிலுவை, தொப்பி, ஃபர்தா என சொல்லவில்லை. கோவை முஸ்லிம் தயவு காட்டி வருகிறது. இதனை வன்மையாக கண்டிக்கிறோம் என்று கூறினார். கோவை மாவட்டம் மட்டுமல்லாது தமிழகத்தில் போதைப் பொருட்கள் அதிகமாக உள்ளது. போதைப் பொருட்களில் கோடிக்கணக்கான ரூபாய் வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராய விற்பனை நெடுகாலமாக நடந்து வருகிறது. தமிழக அரசை மக்கள் கண்டிக்க வேண்டும், பாடம் புகட்ட வேண்டும். நெல்லை மாவட்டத்தில் தேர் இழுக்கிறார்கள். தேரினுடைய அனைத்து இடங்களையும் ஆய்வு செய்திருக்க வேண்டும். அந்த கயிறு பலம் இல்லாமல் இருந்து போகிறது. இதற்கு காரணமான அறநிலைத்துறை அமைச்சர் மீது வன்மையாக கண்டிக்கிறோம். கள்ளச்சாராயத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் கொடுத்துள்ளார்கள். பத்து லட்சம் கொடுத்தால் போதுமா? அவர்களுடைய வாழ்வாதாரத்தை எப்படி மேம்படுத்துவது என்பதை அரசு சிந்திக்க வேண்டும் என்று கூறினார்.
கோவை மாநகரிலே இந்து வியாபாரியினுடைய சங்கம் துவங்கப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் இந்த சங்கமானது ரொம்ப எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கின்றது. பொருளாதாரத்திலே முன்னேற வேண்டும், நியாயமான முறையில் வியாபாரம் செய்ய வேண்டும், சின்ன சின்ன வியாபாரிகளும் கூட பொருளாதாரத்தில் முன்னா முன்னேற வேண்டும் என்று இந்த சங்கமான துவங்கப்பட்டு, குறிப்பாக சுதேசி பொருள்களை கொண்டு வர வேண்டும், அதற்கு வியாபாரிகள்லாம் ஒத்துழைக்க வேண்டும் என்று வழிகாட்டப்படுகின்றது. அதற்கு முழு வரவேற்பு இருக்கின்றது. அதனுடைய துவக்கவிழா இன்றைக்கு கோயம்புத்தூரிலே மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஒரு ஒரு நபர் கமிஷன் நீதிபதி நியமிச்சிருக்காங்க, சந்தூர் அப்படின்னு ஒருத்தர். காலேஜு பள்ளிக்கூடங்களுக்கு கயிறு கட்டிட்டு போகக்கூடாது, திருநூறு விடக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாதுன்னு ஒரு ஒரு ஆய்வில் ஒரு அறிக்கை சொல்லியிருக்கார். சரி, அதை என்ன படித்து பார்த்தா சிலுவை போடக்கூடாது, தொப்பி வைக்கக்கூடாது, பர்தா அணியக்கூடாது அப்படி ஏதாவது சொல்லியிருக்காருன்னா அது சொல்லலை. ஏன்னா அவருடைய பின்னாடி பார்த்தா அவர் ஒரு நக்சலைட், கம்யூனிஸ்டினுடைய சிந்தனை உள்ளவர். அதனால் இந்து முன்னணி அந்த அறிக்கையை, அந்த ஆய்வை அவரை கடுமையாக கண்டிக்கின்றது. ஏன்னா கவுரு கட்டிட்டு வர்றங்கிறது கோயம்புத்தூர்லேயும் கூட முஸ்லீம்கள் தாயத்து கட்டி விட்றாங்க. பல்வேறு கோயிலில் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் க கயிறு கட்டிட்டு வர்றாங்க. பெரியவங்களுக்கு மனநிலை சரியில்லை அப்படின்னா கோயிலில் போய் கயிறு கட்டிட்டு வர்றாங்க. இது பல ஆண்டுகளாக வழக்கத்தில் இருக்கக்கூடியது. இதை இந்துக்கள் மத்தியில் இந்துக்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய நோக்கமாக அவருடைய அறிக்கை இருக்கின்றது. அதை இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கின்றது. நாம் பல தடவை செய்தியாளர் சந்திப்பிலும் சரி, பப்ளிக் மீட்டிங்லையும் சரி, போதைப் பொருள் அதிகமாக புழங்கிட்டு இருக்குது, ஒவ்வொரு ஆண்டும் அதிகமாகிட்டு இருக்குது, பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கில் இந்த போதைப் பொருள் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். உளவுத்துறை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் அங்கே இருக்க மக்கள்லாம் சொல்கிறாங்க, இது பல வருஷமாக நடந்து கொண்டிருக்கின்றது, நீதிமன்றத்துக்கு அருகிலே இருக்கின்றது, போலீஸ் நிலையத்துக்கு பக்கத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. காவல்துறை வருவாங்க, பார்ப்பாங்க, என்ன வாங்கணும் வாங்கிட்டு போயிடுவாங்க அப்படி அங்கே இருக்க மக்கள் செய்தி சொல்கிறாங்க.
நாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், இந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க கூட டாஸ்மாக்கை ஒழிக்க வேண்டும், தமிழ்நாட்டில் விதவைகள்லாம் நிறையா உருவாயிட்டு இருக்காங்கன்னா அவங்களே பேட்டி சொல்கிறாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு அதையெல்லாம் காற்றுல பறக்க விட்டுட்டாங்க. அதனால் இந்த அரசாங்கத்தை அதுக்குள்ள உறுதியாக இருக்கக்கூடிய அதிகாரிகளை மக்கள் தான் கண்டிக்கணும். அப்படியெல்லாம் ராஜினாமா பண்ணணும்னு பண்ண மாட்டாங்க. அதனால் வருகின்ற காலங்களில் மக்கள் அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும். இந்த அரசாங்கம் மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் இந்து முன்னணி அவர்களை எதிர்த்து கடுமையாக போராட்டம் நடத்தும். நெல்லை மாவட்டத்தில் கோயிலினுடைய தேர் இழுக்கிறாங்க. அது முன்கூட்டியே அந்த தேர் வடமானது கயிறானது எப்படி இருக்குது என்று ஆய்வு செஞ்சுருக்கணும். அதை போய் மக்கள்லாம் இழுக்கும்போது கயிறு துண்டு துண்டா அங்குது. காரணம் பல வருஷமாக அது அப்படியே வருஷ கணக்கில் வெயில்லையும் மழையிலையும் காஞ்சு அது வந்து அந்த பலம் இல்லாமல் இருக்குது. ஜனங்கள்லாம் சேர்ந்து இழுக்கும்போது அந்து போகுது. அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய அறநிலையத்துறை அமைச்சர் சொல்கிறாரு, கயிறு இழுத்தா அந்துதான் தீரும், புதுசாக எப்படி கண்டுபிடிச்சிருக்காரு இந்த அறநிலைத்துறை அமைச்சர். அதனால் இந்த அறநிலைத்துறை அமைச்சருக்கு அந்த பதவியில் இருக்கிறதுக்கு அவருக்கு லாய்க்கு இல்லை. அதனால் அவரை வன்மையாக கண்டிக்கின்ற உடனடியாக பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் தான் கேட்கணும்னா அதை கேட்க
ஆனால் இப்போ அரசு வந்து பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துருக்குறாங்க கள்ளச்சாராயம் இந்த இறந்தவங்களுக்கு வந்து இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய்.
கேக் என்னன்னா, இதே மாவட்டத்தில் போன வருடம் ஒரு சாவு நடந்தது. யார் சாராயம் காய்ச்சினாங்களோ அவங்களுக்கு பத்து லட்சம் கொடுத்தாங்க. இந்த பத்து லட்சம் கொடுக்கறது அவ்வளோ திருப்தியாக இல்லைன்னு தான் நாம் நினைக்க வேண்டியிருக்குது. கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிருந்தாங்கன்னா இந்த சாவு வந்திருக்காது, எதுக்கு பத்து லட்சம் கொடுக்க வேண்டியிருக்குது? அதனால் கள்ளச்சாராயத்தை ஒழிவதற்காக இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஏற்பாடு ஆகணும். பத்து லட்சம் கொடுத்தோன்னா அவங்க வாங்கி ஏதாவது பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கான வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும்னு இந்து முன்னணி கோருகின்றது.
ஆனால் அதே போல் இந்த கள்ளச்சாராயத்துக்கு எதிர்த்து போராட்டம் பண்ண காவல்துறையினர் அனு அனுமதி கொடுக்கறதில்ல. அதே மீறி போராட்டம் பண்ண அவங்களை கைது செய்கிறாங்க.
ஏன்னா இந்த அரசாங்கத்துக்கு நல்ல பேர் கொண்டு வரோன்னா அங்கே இருக்கக்கூடிய கலெக்டரும் கூட இது ச கள்ளச்சாராயத்தினால சாவு இல்லை அப்படின்னு முதல் அறிக்கை கொடுத்துருக்காரு. ஏன்னா அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுங்கிற இதில் அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருடைய வற்புறுத்தல் மேலே தான் அந்த அறிக்கை கொடுத்ததாக சொல்கிறாங்க.
இதெல்லாம் அதிகாரிகளுக்கு தெரியும். அரசாங்கம் அந்த மாதிரி சொல்ல சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த சாவுக்கு போடி போன இடத்துல நிறைய ச சப்ளை பண்ணி அந்த கள்ளச்சாராயம் விற்று அதில் தான் அதிகமான சாவு ஏற்பட்டிருக்குது. இந்த கலெக்டர் வந்து அப்படியே நடக்கலைன்னு சொல்லி அதை நம்பி இருக்க, அதை முதல்ல எச்சரிக்கை பண்ணியிருந்தாங்கன்னா இந்த சாவு குறைஞ்சிருக்கும். ஆனால் அந்த அறிக்கையும் தப்பு. இந்த அரசாங்கம் கண்டிப்பாக அங்கே சரியான உளவுத்துறை போட்டு கண்காணிக்கணும். அங்கே அரசியலினுடைய பின்னாடி அவங்களுடைய அங்கே காவல்துறை இல்லாமல் இந்த அரசாங்கத்தினுடைய கை இருக்குன்னு தான் நினைக்கிறாங்க. அங்கே அரசாங்கத்துக்கு கூட ஏதோ பணம் போகுது, அரசாங்கம்னா அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்களுக்கு போகுதுன்னு அங்கே இருக்க மக்கள் பேசிக்கிறாங்க.
இப்போ நார்த் சைடு வந்து நார்த் சைடு வந்து ட்ரெயின் கிளாஷுக்கு வந்து ரயில்வே துறை அமைச்சர் போய் பார்க்குறாரு.
ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுக்கணும்னு சொல்லுங்கள்.
பிரதமர் வந்து பதவி விலகணும்னு யாரும் சொல்லலை. ஆனால் இந்த சம்பவத்தில் முதல்வர் பதவி விலகணும்னு சொல்றது எந்த விதத்துல நியாயமா?
பல அரசியல் கட்சியில் பல தடவை சொல்லியிருக்காங்க, மோடி ராஜினாமா பண்ணணும், ஏதாவது ஒரு மழை கீது வந்துருச்சுன்னா மோடி ராஜினாமா பண்ணணும், மழை பெருசாக பெஞ்சிருச்சு மோடி தான் காரணம்னு பல தடவை சொல்லியிருக்காரு.
ஆனா கல்லு மறுபடியும் இறக்கணும்னு சொல்லிட்டு க- தமிழக அரசு அனுமதி கொடுக்கணும்னு சொல்லி கல்லு கல்லு கல்லு.
எதுங்க? பொதுவாக நமக்கு இந்த மதுவிலக்கு இது மேலே நாம் மதுவிலக்கு முழு மதுவிலக்கு கொண்டு வரணுங்கிறது தான் ஹிந்துமுடைய கொள்கை. இருந்தாலும் கூட கல் வந்து அனுமதி கொடுத்தாங்கன்னா விவசாயத்துக்கு விவசாயிகளுக்கு பயன்படும். அது வந்து இப்போ உடலுக்கு நல்லது அப்படி சொல்கிறாங்க, கெடுதல் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அது ஏதாவது கொஞ்சம் கொண்டு வரலாம். ஆனால் இந்து முன்னணிகள் உடன்பாடு கிடையாது. இருந்தாலும் கூட விவசாயிகளுக்கு பயன்பெறுமே, இந்த மாதிரியான கள்ளச்சாராயம் ஒழியறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னா கல்கடைக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறதா ஒரு கருத்து.
அதே போல் நேற்று திருச்சி பக்கத்தில் டாஸ்மார்க் கடையில் வந்து இப்போ கள்ளத்தனமாக மது விற்றுருக்காங்க. அது குடிச்ச ஒருத்தருக்கு வந்து சிறுநீர் போகிற இடத்துல வந்து ரத்தம் வந்திருக்கு. அரசு மதுபான
இல்லை, அது கள்ளச்சாராயத்தில் வந்து நிறையா வந்து மிஸ்லீட் பண்ணுறாங்க. அதுதான் பெரிய ப்ராப்ளம். நான் சொல்லும் போல அது அந்த ஏன் எதுக்கு அரசாங்கம் தெரியுமே. இப்போ இங்கே இங்கே நாம் பல வகையில் சொல்கிறோம், கள்ளச்சாராயம் இல்லாமல் போதைப் பொருட்களாக வந்து ஒவ்வொரு கல்லூரியிலும் விற்குது. நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், பப்ளிக் மீட்டில் பேசுகிறோம், உங்கள் நிறுவனுடைய சந்திப்பில் சொல்கிறோம். போலீஸுக்கு தெரியாமல் இல்லை, உளவுத்துறைக்கு தெரியாமல் இல்லை. ஆனால் அங்கே ஏதோ ஒரு அமௌண்ட் வாங்கிக்கிறாங்க, பெரிய லட்சக்கணக்கான கோடி புழங்குது. அப்போ அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு இந்த உளவுத்துறைக்கும் காவல்துறைக்கும் அரசியல்வாதிக்கு போகுது, அவங்க அனுமதிக்கிறாங்க. போதைப் பொருள், ஒரு நம்பர் லாட்ரி, இது மாதிரி பல்வேறு வகையில் சட்டவிரோதமான செயல்கள் இந்த அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது. ஷாப்பர் சாதிங்கிற வந்து இன்றைக்கி வந்து சர்வதேச அளவில் ஒரு பெரிய கடத்தலில் இருக்கிறான். அவன் ஆளுங்கட்சியோடு இருக்கக்கூடிய முதலமைச்சரோட ஃபோட்டோ எடுத்துக்கிறான். இது மாதிரி ஆளுங்கட்சியினுடைய சப்போர்ட்டோட நிறைய இடங்கள்ல இந்த போதைப் பொருள் புழங்குது. அது மாதிரி ஒரு பகுதி தான் இந்த கள்ளச்சாராயம் இருக்குது, நிறைய ஊரில் நடக்குது. இதெல்லாம் காவல்துறை தெரியும், இதை அடக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
ஓகே, நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.